ஹலோ கைஸ், வணக்கம். நான் Kovilkunchukkulam கோயிலை பற்றிய வீடியோ இது.
அதெல்லாம் புள்ள இப்படி அடிபட்டு வந்தா எல்லா பார்த்து ஓடிக்கிட்டேன்.
இந்த கோவில் குஞ்சுக்குளம்ன்றது வவுனியா மாவட்டத்தில் பழமை பொருந்திய ஆலயம், தொன்மை பொருந்திய ஆலயங்களில் ஒன்றான Kovilkunchukkulam ஸ்ரீ முத்துமாரி அம்மன்.
அவங்க போங்க.
இந்த ஆலயம் 200 வருஷம் பழமை வாய்ந்த ஆலயமாக, 200 வருடம் பழமை வாய்ந்த ஆலயமாக விளங்குகிறது. இதன் வரலாறு என்பது கரகாட்ட இந்தியாவிலிருந்து வந்த கரகாட்ட கோஷ்டியினர் நித்திரை கொள்றதுக்காக தூங்குறதுக்காக தூங்கின போது மார்னிங் விடிய எழும்பி மார்னிங் எழும்பி பார்த்தபோது அந்த அம்மன் அதிலேயே இருந்ததாகவும் பழம்பெரும் கதைகள், கிராமத்தின் வழி கதைகள் இப்போவும் இந்த ஆலய விளங்குகின்றது, பெருமையாக விளங்குகின்றது. ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் வவுனியா மாவட்டத்தில் தொன்மை பொருந்திய அடுத்து காவல் தெய்வம் வழிபடுற ஆலயமாகவும் விளங்குகின்றது.